ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொளிகள் உங்களுக்கு உடனே வரும். அடுத்தபடியாக ஜாதகம் நிறைய பேர் பார்க்கணுன்னு வரீங்க, அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் வாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே நமக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்தோஷக்காரகனே அந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிரம் அப்படின்னாலே, சுக்கிலம் அப்படின்னாலே வெள்ளை, எல்லாமே சந்தோஷம். அந்த சந்தோஷக்காரகன் இது வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைஞ்சு சூப்பராக இருக்கார். முன்னாடி ராகுவோட சேர்ந்திருந்தார், அப்புறம் ராகு பெயர்ச்சி ஆகிட்டார். இப்போ சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி அங்கே வந்து இப்போ சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருந்தார். இப்போ வந்து இந்த மீன ராசியை விட்டு விலகி மேஷ ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் மேஷ ராசியில் செவ்வாயோட வீட்டில் பயணம் பண்ண போகிறார். இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரம், அவரோட நட்சத்திரங்கிறது அந்த நட்சத்திரத்தில் பர பரணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த முப்பது நாட்கள் மேஷ ராசியில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம். ஏன்னா ராசிநாதன், ராசிநாதன் அப்படின்னாலே நம்ம ஆளுங்க, இந்த இது நம்ம ஆளு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆளு. அப்போ இந்த ராசிநாதன் அதே சமயம் அவர் தான் பகைருண ரோகாதிபதி. அதுக்கு தான் எப்போவுமே நான் சொல்லுவேன், ரிஷபராசி அன்பர்களுக்கு கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. யாருக்கு வேணாலும் தர்மம் பண்ணுங்க, அது உங்களுக்கு அப்படியே டபுளாக கிடைக்கும். நூறுரூபா தர்மம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இரநூறுவா வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு வரும், சம்பாதிச்சிடுவீங்க. கடனாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா திரும்பி வராது. அதுமாதிரி கடன் வாங்கினாலும் கைக்குள்ளே வாங்கிக்கோங்க, அதுதான். ஏன்னா ருணம், பகை, ருணம், ரோகம்.
உடம்பு ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. ஆக இந்த ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியான சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்துல இருந்து உங்களை ஒரு உசுப்பேத்தி விட்டு, அதுவும் உச்சம் வேற, உங்களை நிறைய ஒரு நன்மைகளை கொடுத்தார். ஏகப்பட்ட நன்மைகள். சுக்கிர பகவான்னாலே சந்தோஷம்தான், அந்த சந்தோஷத்தெல்லாம் கொடுத்தார். உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருந்தது, தொழில் வியாபாரம் உத்தியோகம் எல்லாமே நல்லபடியாக இருந்தது. குடும்பத்துலேயும் ஒரு சந்தோஷமான ஒரு சூழல். எப்போவுமே குடும்பம் சந்தோஷமாக இருந்தால் போருங்க. ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தால் கூட காசே இல்லை அப்படின்னாலும் சந்தோஷம் ஒரு குடும்பம் எவனுக்கு அமையிறதோ அதுதான் பெரிய அதிர்ஷ்டசாலி. அந்த அளவுக்கு குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழல் உங்களுக்கு இருக்குது. அந்த வகையில் அந்த சுக்கிர பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா விரயராசியான பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு என்னென்னா மோட்சஸ்தானம். மோட்சம் அப்படின்னா எதுக்காக வச்சது முதல்ல அதை யோசிச்சு பாருங்க. அதாவது உங்க ஜென்மராசி ரிஷபம், ரிஷபத்துக்கு மேஷம் பன்னிரெண்டாம் இடம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பதிமூணாவது இடம், பதினாலாவது இடம், பதினஞ்சாவது இடம்லாம் கிடையாது. கரெக்டாக? அதே மாதிரி ஒருத்தருக்கு வாழ்க்கை அப்படின்னா எல்லாமே முடிஞ்சு லாஸ்ட்டு, கரெக்டாக? அந்த மாதிரி இந்த ஒன்றாவது ராசிலேருந்து பன்னிரெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம்னா அவ்வளோதான், அந்த இடத்துக்கு மேலே பதிமூணாவது இடம் கிடையாது. அதனால அது அயன சயன மோட்சம் அப்படின்னு வச்சா, மோட்சம் என்னன்னா விருப்பங்கள் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு இடம், நம்மளுடைய எல்லா விருப்பங்களும். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசுல அவர் வந்து இறந்து போறார். அப்போ அந்த இதுக்கு வந்தவங்க, துக்கத்துக்கு வந்தவங்க என்ன சொல்லுவாங்க? ஆண்டு அனுபவிச்சிருயா, எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சிட்டார், பேரன் பேத்தி, கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி, எள்ளு பேரன் எள்ளு எல்லாம் பார்த்துட்டார் அப்படிம்பாங்க. அப்போ அவரோட விருப்பங்கள் பூர்த்தி ஆச்சு, அதான் மோட்சம். அந்த வகையில் இந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு மோட்சஸ்தானம். மோட்சம் அப்படின்னாலே நம்மளோட விருப்பங்கள், உங்களோட விருப்பங்கள், அது எந்த மாதிரியான விருப்பங்கள் இருக்கலாம், இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும். ஒரு சில பேருக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, ஆயிரம் ரூபாய் ஆனாலும் சரி ரெண்டாயிரம் ஆனாலும் சினிமாவுக்கு போயிட்டு வரணும் குடும்பத்தோட அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். சில பேருக்கு கோவிலுக்கு போகிற இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சில பேருக்கு ஹோட்டலுக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், விதவிதமான ஹோட்டல் போயிட்டு வருவாங்க. சில பேருக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தரோட விருப்பங்கள், அந்த விருப்பங்கள்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய இடம் தான் அந்த பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய சுக்கிர பகவான் என்னத்தை பண்ணுவார் அப்படின்னா உத்தியோகத்தில் இடமாற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பை கொடுப்பார். எப்படி? ஒரு உத்தியோக மாற்றம், இல்லைன்னா உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, இதெல்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு, இடமாற்றம். அதுமாதிரி ரொம்ப நாளாக வீடு மாற்றணும்னு நினச்சிருந்தீங்கன்னா நல்லா ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு வீடு கிடைக்கும். கட்டினவனுக்கு ஒரு வீடு, கட்டாதவனுக்கு பல வீடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? வீடு கட்டிட்டான் அப்படின்னா அந்த வீடு தான் அவனுக்கு.
கட்டாதவன் வீடு கட்டாதவனுக்கு பல வீடு, எந்த வீட்டுக்குள்ள வேணாலும் அவன் இருக்கலாம், வாடகை தானே. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு சில நன்மைகளை, உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செய்வார். இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு, உத்தியோகம் நிமித்தமாக, தொழில் வியாபாரம் நிமித்தமாக சூப்பராக இருக்கும். அதேமாரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா கட்டிடுவீங்க. அது அந்த வங்கி கடன் உதவி இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். உங்களோட விருப்பங்கள் பூர்த்தி ஆகும். அப்போ விருப்பங்களை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும், எந்த விஷயத்துல நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அந்த வகையில் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரமான, அதாவது இந்த கேதுவோட நட்சத்திரம் அஸ்வினி, அதில் வர அப்போ விருப்பங்கள் அப்படின்னாலும் இந்த இடத்துல கவனமாக நீங்கள் விருப்பத்தை எடுத்துக்கணும். அதாவது உங்கள் லிமிட்டுக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா ஞானக்காரகன் அப்படிங்கிறதால ஞானத்தை கொடுத்துருவார். ஏதாவது ஒரு செலவை கண்ணா பின்னான்னு கொடுத்து கடனை வாங்க வச்சு மாட்டி விடுவார். அதுக்காக தான் கவனமாக இந்த செலவு நம்ம எடுத்துகிட்டே ஆகணும் அப்படின்னு தாராளமாக எடுத்துக்கலாம். வேண்டாம் ஒதுக்கிடுங்க. அதுமாதிரி உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பரணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த நேரத்தில் எழுதி வச்சுக்கோங்க, ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம், இனிமையான மாற்றம் அமையும். எப்படி? ஒரு வீட்டை நிர்மாணம் பண்ணுவீங்க. எப்படின்னா, இந்த இப்படி பண்ணினா நல்லாயிருக்கும், அப்படி பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த மராமத்து வேலைகளெல்லாம் இப்போ செய்வீங்க. அதேமாரி வாகனம், வாகனத்தை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு, இல்லைன்னா வாகனத்தை கொஞ்சம் இன்னும் நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு அந்த மாதிரிலாம் ஒரு மாற்றங்கள். சில பேருக்கு இந்த இடமாற்றம், உத்தியோகத்தில் ஒரு மாற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு மாற்றம், இதெல்லாம் நீங்கள் எடுத்துப்பீங்க. இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுகாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உறவுகள் மூலமாக ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு இருக்குங்க. அதேமாதிரி எதிர்பாராத ஒரு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக அமையும். இது நடந்தே ஆகும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது நாலு நாள். இந்த நாலு நாளில் உங்களோட ஒரு விருப்பங்கள் பூர்த்தியாகும். வெளியூர் பயணம் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு தருணங்கள் ஏற்படும். இதெல்லாம் விட்டுக்காதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே இந்த டைம்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டேட்லாம் கண்டிப்பாக நல்ல காரியங்கள்லாம் நடக்கும், அதை பிடிச்சிக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொத்து வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கும். ரிஷபராசி ரொம்ப நாளாக வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நேரம் யூஸ் ஆகும் உங்களுக்கு, கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், மகாலட்சுமி தாயார் தான் உங்களுக்கு கண் கண்ட தெய்வம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக நூற்றி எட்டு தடவை தினந்தோறும் சொல்லுங்க, தப்பே கிடையாது. எவ்வளோ, பத்து நிமிஷம் ஆகுமா? ஆகிட்டு போட்டோம்.
வருமானம் கொடுக்க போறாளோ அம்பாள். அதனால ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக நூற்றி எட்டு தடவை தினந்தோறும் சொல்லுங்க. இந்த ஒரு சின்ன பரிகாரம் போதும். இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சாலே உங்களோட ராசிநாதனும் பகைருண லோகாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது விரயஸ்தானத்தில் வந்து உங்களது விருப்பங்களை அற்புதமாக பூர்த்தி செய்து வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.